நாடு அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் வேகமாக முன்னேறி வருவதற்கு ஏ ஐ உச்சி மாநாடு ஒரு சான்று என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏ ஐ பயன்பாடு உச்சி மாநாட்டிற்காக உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் இந்தியாவுக்கு வருவது நாட்டு மக்களுக்கு மிகுந்த பெருமைக்குரிய விஷயம் என கூறியுள்ளார். உலக தலைவர்கள், தொழில் தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்களை இந்த உச்சி மாநாட்டிற்கு பிரதமர் வரவேற்றார். நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறையில் வேகமாக முன்னேறி வருவதற்கும் உலகளாவிய வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பை வழங்குவதற்கும் இந்த நிகழ்வு சான்றாகும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வு நாட்டின் இளைஞர்களின் திறனையும் காட்டுகிறது என்றும் பிரதமர் மேலும் கூறினார். ஏ ஐ உச்சி மாநாட்டை நடத்துவதற்கு இந்தியா சரியான இடம் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு ஒரு சில சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு மட்டும் சேவை செய்யாமல் உலகம் முழுவதற்கும் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனிடையே புதுதில்லியில் நடைபெறும் ஏ ஐ பயன்பாட்டு உச்சி மாநாட்டின் போது செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு வளர்ச்சியை அதிகரிக்க முடியும், புதிய வேலைகளை உருவாக்க முடியும், பொது சேவைகளை மேம்படுத்த முடியும் மற்றும் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு நன்மைகளை வழங்க முடியும் என்பதில் பிரிட்டன் கவனம் செலுத்தும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனை ஏ ஐ உச்சி மாநாட்டில் பங்கேற்க தில்லி வந்துள்ள பிரிட்டன் துணை பிரதமர் டேவிட் லாமி மற்றும் செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் கனிஷ்கா நாராயணன் தலைமையிலான இங்கிலாந்து தூதுக்குழு கூறியுள்ளது. மும்பையில் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரானை பிரதமர் narendramodi நாளை சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்து பிராந்திய மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். ஏ ஐ உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் நாளை முதல் இந்தியாவிற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொள்கிறார். சபரிமலையில் பெண்களை அனுமதிக்குமாறு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்த மனுக்கள் மீது ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு விசாரிக்கும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் அனைத்து பெண்களையும் தரிசனத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல்லாண்டுகளாக வலியுறுத்தப்பட்டு வந்தது. இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு சபரிமலை கோவிலுக்குள் அனைத்து வயது பெண்களையும் அனுமதிக்கலாம் என உத்தரவிட்டது. மேலும் ஆலய தடை பாலின பாகுபாட்டிற்கு சமம் என்றும் கூறியது. ஆனால் இந்த தீர்ப்பை அமல்படுத்த கேரள அரசு நடவடிக்கை எடுத்தபோது மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. மேலும் உச்சநீதிமன்ற உத்தரவை மறு ஆய்வு செய்ய வலியுறுத்தி மறு ஆய்வு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை இன்று பரிசீலித்த உச்சநீதிமன்றம் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு விசாரிக்கும் என உத்தரவிட்டுள்ளது.
முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு காஷ்மீர், வடகிழக்கு மற்றும் மாவோயிஸ்ட் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் வன்முறை எண்பது சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். தில்லி காவல்துறையின் எழுபத்தொன்பதாவது நிறுவன தின கொண்டாட்டத்தில் அமித் ஷா கலந்து கொண்டார். அப்போது தில்லி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டின் பதினோரு மாநிலங்களில் பரவியுள்ள மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் உள்நாட்டு பாதுகாப்புக்கு எப்போதும் குறிப்பிடத்தக்க சவாலாக இருந்து வருகிறது என்றார். இந்த பகுதிகள் வன்முறையிலிருந்து முற்றிலும் விடுபடும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா திட்டவட்டமாக கூறினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் சந்தை போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்க உதவும் என இந்திய மசாலா பொருட்கள் துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் எட்டப்பட்ட இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை மசாலா பொருட்கள் துறை பாராட்டியுள்ளது. ஆகாஷ்வாணியிடம் பேசிய இந்திய மசாலா பங்குதாரர்கள் கூட்டமைப்பின் தலைவர் தேஜஸ் காந்தி, இந்த ஒப்பந்தம் சந்தை போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்க உதவும் என்று கூறினார். வரிகளை குறைப்பது இந்திய பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நடிகை எம் என் ராஜம், இயக்குநர் எஸ் பி முத்துராமன் ஆகியோருக்கு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம், மூத்த பழம்பெரும் திரைப்பட இயக்குநர் எஸ் பி முத்துராமன் ஆகியோருக்கு கலைஞர் கலைத்துறை வித்தகர் விருதுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் விருதாளர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மற்றும் நினைவு பரிசும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.